மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காட்டில் தேவார பாடல் பெற்ற ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் மூர்த்தி, தீர்த்தம் ஆகியவை மூன்றாக அமைந்துள்ளது. மேலும் நவக்கிரகங்களில் புதன் ஸ்தலமாகும் கோவிலில் அமைந்துள்ளது. ஞான சபையில் நடராஜ பெருமான் எழுந்தருளி அருள் பாலிக்கிறார். திருவாதிரை நாளான இன்று சிவகாமி அம்பாள் சமேத ஸ்ரீ நடராஜ பெருமான் நூற்றுக்கால் மண்டபத்தில் எழுந்தருள மாப்பொடி, மஞ்சப்பொடி, தேன், பஞ்சாமிரதம், பழச்சாறு, இளநீர், பால், தயிர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியக் கொடியைக் கொண்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் மலர் அலங்காரத்தால் மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து சிவகாமி சமேத நடராஜ பெருமாள் புறப்பாடு பின் திருக்கோவில் உட்பிரகார வீதி விழா நடைபெற்றது. சிவகாமி சமேத நடராஜ வீர நடனமாடி பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தார். ஆருத்ரா தரிசனத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். அவர்களுக்கு சிவாச்சாரியார்கள் பிரசாதங்கள் வழங்கினர். இதனையடுத்து நடராஜ பெருமான் ஞானசபை எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.